எவ்வளோ கரை பிடிச்சி மஞ்சள் கலரில் இருந்தாலும் 5 நிமிஷத்தில் வெள்ளை கலரில் ரொம்ப சூப்பரான பற்களை நாம் எப்படி வர வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம நிறைய பேஸ்டெல்லாம் கூட வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் கோல்கேட் யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது எந்த பேஸ்ட் நம்ம யூஸ் பண்ணாலும் பல்லில் இருக்கிற அந்த மஞ்சள் கறை போகவே போகாது. பற்கள் அசிங்கமாக இருந்தது அப்படின்னா நிறைய பேர் சிரிக்கிறதுக்கே தயங்குவாங்க. எங்கே நம்ம சிரித்தோம் அப்படின்னா நம்முடைய பல்லு வெளியே தெரிஞ்சிருமோ, அசிங்கமாக இருக்குமோ அப்படின்னு. நாம் இந்த மெத்தடில் செய்யும்போது எவ்வளோ கரை படிஞ்சிருந்தாலும் சரி ரொம்ப சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இனிமேல் நமக்கு இந்த மாதிரி மஞ்சள் கலரில் கரை படியவே படியாது. நம்முடைய பற்கள் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது எப்படி வெள்ளை வெள்ளையாக இருந்ததோ அதே மாதிரியே இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே அடுப்பில் வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. படிகாரம் நமக்கு எல்லாருக்குமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த பொருள் வச்சு நம்ம இதை மட்டும் செஞ்சாவே போதும், நமக்கு பல்லில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே போயிடும். இப்போ தண்ணி நல்லா சூடாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா கல்லுப்பு தான். கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது கிராம்பு. ஒரே ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்தா போதுங்க. நிறைய கிராம்பு நம்ம சேர்த்தோம்னா அதிகப்படியான நெடி வந்துடும். அதனால் ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க விடணும். நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்காவது நல்லா கொதிக்க விட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பொருட்களை எல்லாம் ஒரு ஸ்பூனோ கரண்டியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சில பேருக்கு பல்லு சரியாக வளராமல் பாதியிலே நின்ன மாதிரியே இருக்கும். பல்லு முழுசாக வளராமல் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆன மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு கூட இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணலாம். இதுவே குழந்தைங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை மட்டும் அப்படியே காய வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆலம் இருக்குது இல்லைங்களா, அதாவது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த படிகாரம், இந்த தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த படிகாரத்தை அப்படியே இதில் போட்டுக்கங்க. ஒரு நிமிஷம் மட்டும்தான் போடணும். ரொம்ப நேரம் நம்ம வந்து இதை போட்டுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் இதை போட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு கரண்டியோ வச்சு இந்த படிகாரத்தை அப்படியே வெளியே எடுத்துடலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதால நம்ம போட்டிருக்கக்கூடிய படிகாரம் டக்குன்னு கரைய ஆரம்பிக்கும். இப்போ நான் கரண்டி வச்சு இந்த படிகாரத்தை வெளியே எடுத்துட்டேன். தண்ணி நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் நமக்கு கரைஞ்சி அந்த தண்ணியில் போயிருக்குது, அது நல்லாவே தெரியும் நமக்கு. இப்போ இதை அப்படியே தூக்கி வெளியே வச்சிடலாம். தண்ணியை நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியை அப்படியே வெளியே தூக்கி வச்சிடலாம். இந்த தண்ணியை நம்ம கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணவும் கூடாது. ஒரு ஜல்லடை வச்சு இந்த தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தோம்னா தண்ணி மட்டும் நமக்கு தனியாக ஃபில்டர் ஆகி கிடைக்குங்க. டெய்லி நம்ம பல்லு விளக்குனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா கூட இந்த தண்ணியை இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாங்க, வாய் கொப்பளிக்கிறதுக்காக மட்டும். உங்ககிட்ட படிகாரம் இல்லை அப்படின்னா இந்த தண்ணியில் நம்ம படிகாரத்தை மட்டும் சேர்க்காம மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்துட்டு அந்த தண்ணியை வடிகட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி பல் விளக்குனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை வச்சு நம்ம வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா பல்வலி போகும், பல்லில் இருக்கக்கூடிய பூச்சியெல்லாம் செத்து போயிடும், பல் எப்போவுமே கரை பிடிக்காமல் நல்லாயிருக்கும். நாம் இதில் மஞ்சள் சேர்த்துக்கிறதால அந்த மஞ்சள் கரை பல்லில் ஒட்டிக்குமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி மஞ்சள் கரையெல்லாம் இதில் பிடிக்கவே பிடிக்காது. பல் நல்லா சுத்தமாயிடும், பல்வலி வராமல் இருக்கும். கண்டிப்பாக ஏற்கனவே பல்வலி இருந்தால் இந்த தண்ணியை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிக நேரம் இந்த தண்ணியில் படிகாரத்தை அப்படியே போட்டு வச்சுக்கவே கூடாதுங்க, உடனடியாக தண்ணியிலேருந்து எடுத்துடணும். படிகாரம் போட்ட தண்ணியை ஒரு நாள் அல்லது 2 நாள் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம யூஸ் பண்ணும்போது படிகாரம் இல்லாமல் மற்ற பொருட்கள் மட்டும் சேர்த்து காய்ச்சி வச்சுட்டு பல் விளக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பற்களை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். பல்லில் இருக்கக்கூடிய கரையும் போகும், வாய் துர்நாற்றமும் இருக்காது.
நம்ம அடுப்பில் கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது சிரட்டை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நாம் இதை அடுப்பில் வச்சோன்னா இது நல்லா பற்ற ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் நாம் அப்படியே வச்சுக்கக்கூடாது. அதனால கொஞ்சம் லைட்டாக அந்த தீ வந்த உடனேயே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அதை எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பழைய பாத்திரமாக யூஸ் பண்ணணும். நான் இந்த பேன் இனிமேல் யூஸ் பண்ண போகிறதில்ல, அதனால தான் நான் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நாம் இந்த எரிஞ்ச கொட்டாங்குச்சியை இது மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொட்டாங்குச்சிகள் கொஞ்சம் உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த உடஞ்ச கொட்டாங்குச்சிகளையும் இந்த மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற கொட்டாங்குச்சி மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம எல்லாம் ஒரேடியாக வச்சுக்கும் போது கொட்டாங்குச்சி அவ்வளோ சீக்கிரம் எரியாது. அதனால் கொஞ்சம் எரிஞ்சதுக்கு அப்புறமா மேலே வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நமக்கு பூண்டு தோல் தேவைப்படும். நம்ம பூண்டு உரிக்கும் போது இந்த தோல் இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுட்டு இப்படி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் இதில் போட்டு வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம உரிக்காத பூண்டு ஒரு 4லேருந்து 5 பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது தோல் மட்டும்னு கிடையாது, உள்ள பூண்டு இருக்குது. இந்த மாதிரி பூண்டு ஒரு 5 பூண்டு வரைக்கும் இந்த தீயில நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது எல்லாமே எரிய ஆரம்பிக்கும். நமக்கு பல்லில் மஞ்சள் கரை படிந்தது அப்படின்னா பல் ஆஸ்பத்திரிக்கு போனோன்னா அங்கே நமக்கு க்ளீன் பண்ணி விடுவாங்க. அதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. நாம் மறுபடியும் ஒரு 4 மாதம் 5 மாதம் கழித்து மறுபடியும் க்ளீன் பண்ணணும். அப்போ தான் நமக்கு பல் வெள்ளையாக இருக்கும். திரும்ப திரும்ப நமக்கு பல் மஞ்சள் கரை படிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது திரும்ப திரும்ப நமக்கு படியாது. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற கரையும் மொத்தமாக போயிடும் நமக்கு. இப்போது இந்த எரிஞ்ச இந்த கொட்டாங்குச்சிகளை இந்த மாதிரி போட்டுக்கலாம். கொட்டாங்குச்சிகள் எரிஞ்சு முடிஞ்ச உடனேயே அது மேலே தண்ணி தெளிச்சு விடணும். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி கெட்டியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த பூண்டும் ஒன்றும் பாதியும் எரிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம முழுசாக போட்ட பூண்டுகள் எல்லாம் ஒன்றும் பாதியும் எரிஞ்ச மாதிரி இருக்கும். இதையும் இது மாதிரி உள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுற பொருள் லவங்கம். நம்ம பிரியாணிக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த லவங்கம் தான் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. மிக்சியில் போடும்போது எவ்வளோ கெட்டியாக இருந்தாலும் சரி அதை நல்லா நைஸாக அரைஞ்சு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ஜல்லடை எடுத்துக்கலாம். இந்த ஜல்லடை மேலே இதை கொட்டிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம இந்த மாதிரி நல்லா அசைச்சு கொடுத்தோன்னா அந்த நைஸாக இருக்கிற பவுடர் எல்லாம் நமக்கு தனியாக கிடைக்கும். இது நம்ம ஜலிக்காமல் யூஸ் பண்ணக்கூடாது, ஜலிச்சு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல பவுடராக கிடைக்கும். நாம் இப்போ ஜலிச்சது இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா நைஸாக இருக்கும் நமக்கு. இதில் நாம் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பவுடர் உப்பு 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கணும்.
அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது ஆப்ப சோடா அரை டீஸ்பூனுக்கு போட்டால் போதும். எலுமிச்சை பழம் ஒன்று கட் பண்ணி பாதி எலுமிச்சை பழச்சாறு மட்டுமே நம்ம பிழிஞ்சு ஊற்றணும். அதில் இருக்கிற விதைகளை ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு அதில் இருக்கிற சாறு முழுசாக நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேறு தண்ணி எதுவும் நம்ம சேர்க்கணும்னு கிடையாது. இதில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். நம்முடைய பற்களில் பல வருஷமாக படிஞ்சிருக்கிற அந்த கரைகளை கூட ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வச்சு போக வைக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் இதை வச்சுட்டு எப்போ டெய்லி கூட நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நமக்கு எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. அல்லது ஒரே ஒரு முறை இந்த கரைகளை மட்டுமே தான் நான் போக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பல்ல பாருங்கள், நிறைய கரை இருக்குது. பல்லுடைய கீழ் பகுதியில் பார்க்கும்போது நிறைய கரை தெரியும், மஞ்சள் மஞ்சளாக தெரியும். அதுவுமே நம்ம ப்ரஷ்ஷு வச்சு கோல்கேட் வச்சு தேய்ச்சாலாம் இந்த கரை வந்து போகவே போகாது. பல்லில் இருக்கிற வெளிப்புறம் மட்டும் இல்லை, நம்ம வாயை திறந்து உள் சைடில் பார்க்கும்போது உள் பகுதியில், பல்லுடைய உள் பகுதியிலையும் நிறைய கரை இருக்கும். பல்லில் கரை வந்துச்சு அப்படின்னா நம்ம என்னென்னமோ போட்டு தேய்ச்சி பார்த்தாலும் பல்லில் இருக்கிற கரை மட்டும் போகவே போகாது. நம்ம டெய்லி தவறாமல் ப்ரஷ் பண்ணாலும் கூட அந்த மஞ்சள் கலரில் அப்படியே தான் இருக்கும். நமக்கு சிரிக்கும் போதே ரொம்ப அசிங்கமாக தெரியும். இப்போ நாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி நல்லா கையில் தேய்ச்சி கொடுக்கணும். நம்ம ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்காது. கையில் வச்சே நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். இதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான நன்மை என்னென்னா, பல்லு நமக்கு முன்னாடி தள்ளி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பல்லு உள்ளால் அமுங்கி போயிடும். நமக்கு வாரத்தில் ஒரு நாள் கூட நாம் இந்த மாதிரி செஞ்சு விடலாம். நல்ல பல்லு முன்னாடி தள்ளி இருந்தால் பல்லு உள்ளே அமுங்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். அதே சமயத்தில் பல்லு இருக்கிற கரைகள் எல்லாமே போயிடும். நாம் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டெய்லி கூட நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நாம் டெய்லி யூஸ் பண்ணோம் அப்படின்னா பல்லில் கரை படியவே படியாதுங்க. பல்லு நமக்கு வெள்ளை கலரில் அப்படியே நமக்கு மெயின்டைன் ஆகும். இப்போ கொஞ்ச நேரம் தேய்ச்சதுக்கு அப்புறமா பல்லில் இருக்கிற அந்த இடுக்குகள் எல்லாம் அந்த கருப்பு கருப்பாக நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுக்கிறதுக்காக ஒரு ப்ரஷ்ஷு வச்சு, வெறுமனே ப்ரஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி விடணும். இப்போ நான் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன் பல்லு எப்படி இருக்குது பாருங்கள். முதல்ல இருந்த பல்லுக்கும் இப்போது நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.